வணக்கம், Theevu meenavan. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம், எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலுக்குள்ளே வெளிநாட்டு மாடலில் வந்து கூடு வைப்பாங்க. கூடு வச்சு பிடிக்கக்கூடிய அந்த தொழிலை பார்க்குறக்காக தான் போகிறோம். இப்போ மணி வந்து கரெக்டாக 4 மணிக்கு வந்திருக்கோம். 4 மணிக்கு போனோம்னா தான் 5 மணிக்கு அந்த ஸ்பாட்டுக்கு போக முடியும். போய் அந்த கூடை வந்து எந்த மெத்தடில் வச்சுருக்காங்க, அதில் எப்படி மீன்கள் போகுது, எவ்வளோ மீன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது வீடியோவில் உங்களுக்கு முழுசும் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம போகிறதுக்கு படகு வந்துட்டு படகுல ஏற போகிறேன்.
துன்பப்படுவர் துயரம் படுவரை ஃபுல்லாக மனப்பாடம் ஆகிட்டே இருக்கிறது. நான் கோயில் பிள்ளை சொல்கிறது அப்புறம் கோயில்.
மீன் புல்லு பாய்ச்சலாக கிடக்க, மீன் புல்லு பாய்ச்சலாக தான் கிடக்க. லைட் வெளிச்சத்துக்கு அடிக்கும். மக்களே, இப்போ வந்து போய்கிட்டு இருக்கோம். அந்த கூடு கிடக்கிற இடத்த பார்க்க போய்கிட்டு இருக்கேன். கரெக்டாக இருட்டில் போகிறோம் பாருங்க. எப்படி அந்த தோதை கண்டுபிடிக்காருன்னு பார்த்துக்குறோம். கயறு அந்த தோதை வந்து கரெக்டாக எந்த இடத்துல நம்ம கூடு கிடக்கு அப்படிங்கிறத சிபிஎஸ் மார்க்லாம் கிடையாது, சும்மா கண் மதிப்பாக தான் கடலுக்குள்ளே எந்த இடத்துல போட்டிருக்காங்களோ அதை வந்து கண் மதிப்பாக பார்த்து தான் போவாங்க. போனாலும் போவாப்புல கரெக்டான பொசிஷனில் போய் நிப்பாட்டுவாப்புல வருங்க. இதுதான் அவங்களுடைய மதிப்பு. அது வந்து என்ன, எப்படி இந்த மதிப்பெல்லாம் வந்து வருதுன்னா, இது அவங்களுடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்த மதிப்பு. இந்த காடுகரை இப்படி வைக்கணும், அணியத்தை இந்த இடத்துல இப்படி வச்சு வரணும் அப்படின்னு சொல்கிற ஒரு மதிப்பு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் காட்டுறேன் பாருங்க. இந்த அணியம் எப்படி வருது, இந்த பாம்பன் பாலத்தை இந்த ரெண்டாவது லைட்டை பார்த்த மணிக்கு வருது. அப்போ இப்படியே போனோம்னா இத்தனை நிமிஷத்தில் போனோம்னா இந்த இடத்துல வரும். அப்போ இது ரெண்டாவது லைட்னு வச்சுக்கிறோமே, இப்போ ஒரு அஞ்சாவது லைட்டில் இப்படி வச்சு போகணும்.
இப்படி ஒரு 5வது லைட் இருந்தா இருக்குது, இந்த 5வது லைட்டில் வச்சே போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கண் மதிப்பு வச்சுருப்பாங்க. இப்போ அப்படி தான் இப்போ கரெக்டாக வந்து அந்த இடத்துல ஸ்பாட்டில் இப்போ அமர்த்திருக்காப்புல. பார்ப்போம். ஆமாப்பா, இங்கே ஒரு பிடிச்சிட முடியும், பிடிக்க முடியாதுண்ணா,
சரி, பிடிக்க முடியாது. அடித்து பிடிச்சோம்னா கண்ணு கூசு நின்றும்.
கடிச்சிருங்கண்ணே.
அடிக்கலாம் செய்யாது.
ம் ஓகே. ஏப்பா ஏ இருப்பா சண்டாலப்பாவி, முத எடுத்தோடனே அஞ்சாலையப்பா,
ஒரு மீனை காணும்பா.
அஞ்சாலை
இருந்த இறைய பூரா தின்றுருக்கு.
உள்ளுக்குள்ளே வருங்க, ஒரு அஞ்சாலை கிடக்கு வருங்க, கடிச்சா சோலி முடியுது.
ஏய், அந்த இறைய பூரா கக்கி விடுவார்.
ஆமாப்பா.
அவ்வளோ கனவாக போட்டேன். இன்னும் கக்கு, இன்னும் கக்கும் பாரு. ஏய், செல்ல தள்ள விட்றாத,
மேலே மேலே எதுவும் கக்கி விடாதுல.
நம்ம மேலே கேட்காது. இது போனதுனால தான் மீன் இல்லை. ஒரு மீன் இறைய உள்ளே போகாது. போதுமா?
ம் ஏ
ஆமாம் சார், 5 கிலோ இருக்கும்பா.
5 கிலோ இருக்குமா?
5 கிலோ கொடுத்தா இருக்கு, 7 கிலோ இருக்கு. நோத்தால இது போன உடனே அடுத்த மீன் இறங்க விடாதியா உள்ள.
ஆ
என்ன உடனே கடிச்சு திண்டு வரும்னு சொல்லிவிட்டு உள்ளே போகாது.
தள்ளி எத்தனை தண்ணியாக இருக்குது? சி
ம், இதான் கேட்பாங்க. இதுக்கு
எதுக்கு?
என்னமோல இதுக்கு தான் இதுக்கு வழக்கு கூட்டு இதில் போட்டிருப்பாங்களா, மொட்டை மட்டும் மீன் குண்டுகளில் தொட்டியில் விட வளர்ப்பாங்களா.
ஆமாம் ஆமாம். ம்
அதுக்கு கலவமே என்னடா எம்மா தண்ணி அஞ்சால வருது. செவ்வாய்
இப்போ அடுத்த கூட பார்க்க போகிறோம். முத கூடலே வந்து அஞ்சால மீன் கிடச்சிருக்கு. ஆ அணிய மரணுமோ?
பெயிண்ட் வந்துருக்கு.
இப்போ அடுத்த கூட கிளப்ப போகிறாப்புல என்ன பாப்பா என்ன வருதுன்னு.
3 ஊர் கிடக்கு,
இன்னும் 3 கூட, இதுலேயே 3 கூட
இதுலேயே கிடக்கு. ம்,
போகுது.
எனக்கு வாசியாக இருக்குங்களே.
இந்த வருது வருங்க கூடு.
இது தெரியுதா?
ஆஹா, என்ன கிடக்கு?
கலவா
கலவா சூப்பர் அடியா.
இப்போ
ஆ தூக்கு கட்டுங்க அப்படியே.
இப்போ அடுத்த கூட கிளப்ப போகிறாப்புல அண்ணன் பார்ப்போம் என்ன வருதுன்னு. இந்த கல்
கொஞ்சம் கூட வரும்.
இன்னொரு கூடு வரப்போகுது பாருங்க. இந்த வருது அப்படியே விண்வெளியில் ராக்கெட் வந்த மாதிரி வர்றாங்க. என்ன இருக்காங்க வந்துட்டா?
ஒரே கலர் இருக்கு.
ஓகே, அடுத்தது இரும்பு கூட.
ம்
வெளிநாட்டில் வந்து அப்போ எல்லாமே இந்த பிளாஸ்டிக் கூட தான் வச்சுருப்பாங்கண்ணே.
ம் கல்லை கொடி நிச்சுட்டு. ம் இதில் ஒரு கலர் இல்லை, சின்னது அவ்வளோதான்.
அவ்வளோதான் என்ன.
அது கல்லை போய் அவுத்து விட்டோன்னே கல்லுக்கு உள்ளோடி உருவி வரும் கயிறு. அறுக்காம
நண்டுலாம் எப்படி உள்ளே வருது?
போயிடும், வெடுக்குக்கு போயிடும்.
அதுக்கும் பாதை தெரிஞ்சு வச்சிருது.
அதுக்குள்ள உள்ளே போய் அது வாடு போகிறது தானே வெடுக்குக்கு சரசரன்னு.
அது உள்ளே போகிற பாதையை பாருங்க, காட்டுற மாதிரி இந்த இருக்கு.
இந்த கூண்டில் மீன் போகக்கூடிய அந்த பாதையே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். இந்த பாருங்க, இதுதான் ஒரு சுரங்க பாதைக்குள்ள உள்ளே போகிற மாதிரி உள்ளே போச்சு அப்படின்னு சொன்னால் அது திரும்பி வெளியே வர்றதுக்கு உண்டான அந்த பாதையே இருக்காது. அது ஒரு மெத்தடாக செஞ்சுருப்பாங்க. இப்போ பார்த்தீங்களா அது என்ன மெத்தடில் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா கூடையுமே தூக்கியாச்சு. இப்போ போட்டு வந்து கரையை ஓடி போகுது. அந்த கூடுகளில் என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கரையை வந்து காட்டுறேன்.
பார்ப்பான் பார்த்துக்கோங்க. நைட்டு பூரா பாடுபட்டு என்ன தொழில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ எங்கள் வாழ்க்கை எப்படி எதை நோக்கி போகுது, எவ்வளோ சம்பாதிக்கிறான் அப்படிங்கிறது இதிலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சு போகும்.
இந்த மீனான மீனை பிடிக்கிறதுக்கு 2 மணிக்கு அலாரம் எடுத்து வச்சு நைட்டோட நைட்டாக கடலுக்கு போய் அங்கே போய் அந்த கூட்டை வாங்கி அதில் என்ன மீன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பாருங்கள். அடையப்பா, இப்போ கீழே தட்டி விட்டு அந்த மீன் எல்லாம் எவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம் அப்படிங்கிறது இதுதான்.
கீழே இருக்குண்ணே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேப்படியான திறந்து விட்டாச்சு வருங்க.
வெளியே வெளியே
அதாவது பாம்பு மாதிரி நீளமாக நீஞ்சி நீஞ்சி
வெளியே இருக்கிறவங்க பாவம்.
வாயை பொழந்துக்கிட்டு இருக்குது.
வர்றது இதுதான் கடல் பாம்பு அப்படின்னு சொல்லுவோம். கடல் பாம்பு அப்படின்னு சொன்னால் இதனுடைய பேர் என்னென்னா அஞ்சால மீன் அப்படின்னு சொல்லுவோம். அஞ்சால மீன் கடிச்சா ஆள் காலி. அது வாயை எப்படி எத்த தண்டியாக பொழக்க அப்படின்னு பாருங்க.
இது கடிச்சிச்சுன்னு வைங்க, ஸ்பாட் அவுட்டு தான்.
கடிச்சா கடித்த இடத்த அப்படியே கப்பி வாயில் மொத்தமாக எடுத்துக்கிறோம். ஆள் உடவே வாயை திறக்கவே திறக்காது. இந்த மீன் வந்து அதிகமாக பாருக்குள்ளே தான் இருக்கும். பாருக்குள்ளே உடம்ப உள்ளே வச்சுக்கிட்டு வாயை பற்றிலாம் யோபா எத்த தண்டியாக திறக்கும் பாருங்கள்.
வாயை எத்த தண்டியாக
பார்க்கு உள்ளே இருந்துக்கிட்டு அது தன்னை ஆக்கிரமித்து அந்த ஏரியாவுக்குள்ளே யாரையுமே விடாது. நம்ம மனிதர்கள் தண்ணிக்குள்ளே இறங்குனாலும் அந்த கால் வெள்ளை வெள்ளையர்னு தெரியும் பாருங்கள்.
இந்த மாதிரி மீன் வந்துச்சுன்னு சொன்னால் முதல்ல எடுத்த உடனே தூக்கி தண்ணிக்குள்ள வீசிடுவாங்க.
அதை பார்த்து ஓடி வந்து லபக்குன்னு ஒரே கப்பாக கப்பிக்கணும்.
ஏன்னா சப்போஸ் கால் கடிச்சிரும், விஷத்தன்மையான மீன் வந்து வந்த மீன் வந்து அந்த மீன் வந்து உள்ளே வந்துச்சு அப்படின்னா உடனே கிளாஸ் தான்.
அதனால் இந்த மீன் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் வந்த உடனே தூக்கி தண்ணிக்குள்ளே தூக்கி வீசிடுவோம். என்ன காரணம்னா, நம்ம கடல் மேலே போட்லேயோ வள்ளத்துலேயோ இருட்டாக இருக்கும்.
சப்போஸ் இருட்டில் நம்ம தப்பி தவறி காலக்கில வச்சிடக்கூடாது, அது நம்மளை கடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதில் தெளிவாக இருக்கும்.
நம்மளே தப்பி தவறி அந்த மீனில் கால் வச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இது வந்த உடனே தூக்கி சனியனை தூக்கி தண்ணிக்குள்ளே ஓட்டுறியா அப்படின்னு சொல்லி போட்டுருவோம்.
லேசாக அது மீன் மேலே அடிக்கும்.
அந்த மீனை உங்களுக்கு காட்டிட்டு தூக்கி தண்ணிக்குள்ளே விட்டுருவோம். இப்போ இருட்டில் பாடுபட்டதுக்கு ஒன்றுமே நமக்கு சிறப்பாக மீன்பாடு இல்லை. எதுக்கு இந்த மீனை உங்கள்கிட்ட நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொன்னால், இது வந்து உங்களுக்கு ஒரு அவேர்னஸாக இருக்கட்டும். நீங்கள் வந்து கடற்கரை பகுதிகள்லையோ அல்லது எங்கேயோ இந்த மீனை நீங்கள் உயிரோட பார்த்தீ அப்படின்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் இந்த மீனை தயவு செஞ்சு கையால் நீங்கள் பிடிச்சிடாதீங்க.
சும்மா இருக்கு.
செத்த மீன் பிரச்சனை கிடையாது, ஆனால் உயிரோடு உள்ள மீனை தயவு செஞ்சு கையில் பிடிச்சிடாதீங்க. அது பெரிய ஆபத்தை உண்டு பண்ணும்.